இருக்கீங்க அருண்குமார். சுக்கிர தசை மிகவும் கஷ்டப்படுகிறேன், அடுத்து வரும் தசைகள் எவ்வாறு இருக்கும், திருமணம் எப்போது நடக்கும், பொருளாதாரம் எப்போது உயரும்? சுக்கிர தசை பாதிக்குது அப்படின்ட்டீங்க. அப்ப சுக்கிரன் ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுக்கு சனியோட பார்வை அமைப்புகள்ல இருந்து லக்ன ராசிக்கு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருங்க. சுக்கிரன் நல்லா தான் இருக்காருங்க, உங்களுக்கு கொடுக்குறாரு, பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. இந்த கையில வாங்குறது இந்த கையில போயிருது, வாங்குறதும் தெரியல, வர்றதும் தெரியல, போறதும் தெரியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சுக்கிரன் நட்பு வீட்டுல இருக்குது, கொடுக்குறாரு. பதினொன்னு பன்னெண்டாம் இடங்களோட பரிவர்த்தனை யோக அமைப்புலையும் இருக்காரு. அப்படின்றதுனால ஆஹ் உங்களுக்கு நல்ல ஒரு வரவும் இருக்கு, ஆனா வர்றது செலவும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் கொஞ்சம் பொருளாதாரத்துல பாதிப்பு இருக்கு. அடுத்து பதினோராம் இடத்துலயே சூரியன் புதன் சூரியன் சூரியன் புதன் குரு. அப்ப அந்த சூரியன் எப்படியான ஒரு சிவராஜ யோகா அற்புதமான நல்ல யோகத்துல இருக்கு. அஹ் லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறது, வருமானம் கண்டிப்பா கொடுக்கணுமே, ஏன் என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு சுக்கிர தசை தான் போகுது. சுக்கிர டைம் பீரியட்ல சனியோட புத்தி போயிட்டு இருக்கு. சனி எப்படி இருக்கு? சனி அமைப்புகள் சுக்கிரனோட பார்வையில ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. ஆமா, கொஞ்சம் பாதிச்சு தான் இருக்குங்க. உங்களோட ஃபேமிலியில சிம்ம ராசி, மீன ராசி, ஒரு மேசராசி அமைப்புகள் இருக்கும்போது அவங்களுக்கு ஏழரை சனி, சம்ம சனி, விரய சனி, அஷ்டம சனி அப்படின்றது போகும்போதும் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு லாங் டைமாக இருக்காது அப்படின்னு தான் பார்க்குறேன். இது வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு விஷயம் தான், பெரிய பாதிப்புலாம் இல்லை, ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குது. மேரேஜ் எப்போது நடக்கும், யோகம் இருக்கும் அப்படின்னு இருக்கிறீங்க. சனி புத்தி அமைப்புகள் இப்போயே நல்ல டைம் பீரியடாக தான் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். ஆனால் வரன் எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லி ரொம்ப ஒரு இது பண்ணாமல் நீங்கள் வரக்கூடிய வரன்களை முயற்சிகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்தே உங்களுக்கு யோகா அமைப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்தே நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். நல்லா தான் இருக்குது, பெரிய அளவு பாதிப்புலாம் இல்லை. ரெண்டு எட்டோட சர்ப்பகிரக அமைப்புகள், ராகுகேது அமைப்புகள் இருக்குது. அந்த ராகுகேது அமைப்புகளுக்கு இப்போ ஒரு சின்ன எளிய பரிகார முறைகள் பண்ணிக்கோங்க, சீக்கிரமே மேரேஜ் ஆகும். திருமணஞ்சேரி அப்படின்றது போயிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே மேரேஜ் யோகம் இருக்குது. திருமணஞ்சேரி போயிட்டு சின்ன எளிய பரிகாரம் அப்படின்ற விஷயத்தை பண்ணிட்டு வாங்க, மேரேஜ் யோகம் சீக்கிரமே தேடி வரும். மேரேஜுக்கான நல்ல டைம் தான் போயிட்டு இருக்கு. தாராளமாக போயிட்டு வந்தீங்கனாலே உடனே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போயே நல்ல டைம் தான் உங்களுக்கு. ஓகே, லைவ்ல இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல இணைய.